தமிழக ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா
டெட் ரிலேட்டடான முக்கியமான ஒரு செய்திகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். டெட் பதவி உல உயர்வு வழக்கு விசாரணை வந்து வந்தாச்சுங்க. ஸோ அந்த விசாரணையை ஒத்தி வைக்கவும் முடிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உச்சநீதிமன்ற வழக்கறிஞருடன் டிட்டோஜாக் தலைவர்கள் எல்லாமே ஆலோசனை பக்கியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மிக நீண்ட நேரம், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆசிரியர் தகுதி தேர்வில் பதவி உயர்வு சார்ந்த வழக்கு சார்ந்த வழக்காடல் உச்சநீதிமன்ற சற்று முன்பாக வியாழக்கிழமை அன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். ஸோ வழக்கு டெட் வழக்கு அடுத்த கட்ட விசாரணைக்கு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதுங்க. ஸோ அந்த விசாரணை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா டெட் வழக்கில் மிகப்பெரிய ஒரு புதிய தீர்ப்பை நாம் எதிர்பார்க்கலாம். அந்த தீர்ப்பில் டெட் ஆசிரியர்களுக்கான ஒரு மகிழ்ச்சி செய்தியும் வர இருக்குங்க. டெட் வழக்கு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுடன் டிட்டோ ஜாக் தலைவர்கள் எல்லாமே ஆலோசனை செஞ்சுருக்காங்க. தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கைகள் மூலமாக டிட்டோ ஜாக் உச்சநீதிமன்றங்களினுடன் டிட்டோ ஜாக் தலைவர்கள் ஆலோசனைகளை ஆசிரியர் பதவி உயர்வு பெற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அமர்வு வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து டிட்டோ ஜாக் இணைப்பு சங்கங்களின் உறுப்பினர்களான இருநூத்தி இருபத்தோரு ஆசிரியர்கள் சார்பில் புதுடில்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கு தொடரப்பட்டுள்ளதுங்க. இருபத்தைந்து மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் ஒரே தொகுப்பு தொடர்ந்து விசாரணைகள் நடைபெற்று வருதுங்க. ஸோ மேற்படி சகுந்தலா யூனியன் ஒன்னா கவர்மெண்ட் ஆஃப் the India உச்சநீதிமன்ற வழக்கு வில்சன் திரு அவர்கள் தரப்பில் ஆஜராகி இவ்வழக்கை டிட்டோஜாக் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு சங்கரன் அவர்களுடன் டிட்டோஜாக் மாநில உயர்மல கூட்டு குழு உறுப்பினர்கள் எல்லாமே இதில் கலந்துக்கினாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கவனமாகவும் நுணுக்கமாகவும் செயல்பட வேண்டியிருக்காங்க. ஸோ ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தி வருது. அதன் மீது ஆசிரியர்கள் பெருமக்கள் கவனம் கொள்ள தேவையில்லை. வழக்கில் டிட்டோ ஜாக் பேரமைப்பு மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருதுங்க. டெட் வழக்கு தேசம் தழுவிய வழக்காக மாறியுள்ள நிலையில் அதன் காரணமாக நமது மாநிலத்தில் பதவி உயர்வை வாய்ப்பு இழந்துள்ளாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு மீண்டும் பதவி உயர்வை மீட்டெடுக்கவும் எதிர்காலத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்களின் பதவி உயர்வை வாய்ப்பை உறுதிப்படுத்தவும் தொடர்ந்து சட்ட போராட்டத்தை வலிமையாக டிட்டோஜாக் உறுதி பூண்டிருக்காங்க. ஸோ இதில் தாங்க இந்த மாதிரி பரிந்துரை செய்திகள் பண்ணிருக்காங்க. ஸோ ஆறு ரெண்டு அன்னைக்கு இந்த வழக்கு மீண்டும் வர இருக்கு. விசாரணையில் என்ன நடக்குதுன்றதை நம்ம சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு செய்தியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.